அனைவருக்கும் அதி அற்புதமான காலை வணக்கம். உங்களின் ஒருவன் பி சுரேஷ்குமார். தினம் ஒரு திருக்குறள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் பண்புடைமை. ஆங்கிலத்துல கர்டசின்னு சொல்லுவாங்க. குறள்: நண்பற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றார் ஆதல் கடை. குறள் எண் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. குறளின் விளக்கம்: நட்புக்கு ஏற்றவராய் இல்லாமல் நமக்கு தீமையே செய்து கொண்டிருந்தாலும் நாம் அவர்களுக்கு பொறுமை காட்டி பண்புடையவராக இல்லாமல் இருக்க பெற்றால் அது இழிவான செயலாக கருதப்படும் என்கிறார் வள்ளுவர். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நமக்கு ஒருத்தர் வந்து நட்புக்கு ஏற்றவரா நமக்கு இல்லாம, நமக்கு நட்பு இல்லாம தீமையை நமக்கு திருப்பி திருப்பி இழிவான செயல்களை நமக்கு செய்து கொண்டிருந்தால் நாம் அவர்களுக்கு பொறுமை காட்டாமல் பண்புடையவராக இல்லாமல் நாம் திருப்பி அவர்களுக்கு பகைமை செஞ்சோம்னா அதை விட இழிவான செயல் உலகத்துல வேற எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆகையால் இக்குறளை பின்பற்றி யாராக இருந்தாலும் நமக்கு நட்பாக இல்லாமல் நமக்கு தீமையே செய்தாலும் நாம் அவர்களுக்கு மீண்டும் தீமை செய்யாமல் நன்மை மட்டுமே செய்து வாழ்வில் முன்னேறலாம். ஆமாங்க, நமக்கு தீமை செஞ்சவரிடம் நாம் தீமையே செஞ்சோம்னா நமக்கு கண்டிப்பா வெற்றி வராது, நமக்கு தீமை தான் வரும். ஆகையால் இக்குறளை பின்பற்றி நாம் எத்தகையாக இருந்தாலும் நாம் அவர்களுக்கு அன்பை காட்டி நன்மை செய்து வாழ்வில் முன்னேறலாம். ஒளிமயமான வாழ்வுக்கு பண்புடைமை மூலம் வெற்றி பெறுவோம் இக்குறள் மூலம். மீண்டும் திருக்குறள்: நண்பற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பற்றால் ஆதல் கடை. திருக்குறள் கற்போம், வாழ்வில் உயர்வோம். நன்றி, வணக்கம்.